நமக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அது என்னென்னா, இந்த கீரனோட பொம்மையெல்லாம் நிறைய உடஞ்சி போனதெல்லாம் இருக்குது. உடஞ்சி போகல, உடச்சிட்டான். இந்த லாரிலெல்லாம் தலை இருக்காது, அப்புறம் வீல் இருக்காது, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதனால் எல்லாத்தையும் போட்டுட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ணி வைக்க போகிறோம். கீழே போட போகிறோம், கீழே போடலாம். எல்லாம் கீழே போட்டாச்சு. இப்போ இதில் எது வேணும் எது வேணான்னு பார்த்து எடுக்கணும். நான் சொல்லலை, ஒரு வீலையே காணோம், வீலையே பிச்சிட்டான் அந்த பஸ்ஸில். இருக்கட்டுமா வேணாமான்னு தெரியல. ஓகே, இது சைடு இருக்கட்டும். இது குட்டி கார், கார் நல்லாயிருக்கு, வீலெல்லாம் இருக்குது, அதனால் ஓகே. அடுத்தது இந்த லாரி ட்ரக்கு. பின்னாடி இருந்த இட பின்னாடி எதுவுமே இல்லை, வெறும் ட்ரக்கு மட்டும் இருக்குது. உள்ள டிரைவரும் இருக்கார். ஸோ இது ஒன்று, இது இருக்கட்டும். அப்புறம் பைக். இந்த பைக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஏன்னா முன்னாடி ஹெட்டு இருக்காது. அதை பிடுங்கி போட்டுட்டானா இல்லை அதை உடச்சிட்டானான்னு தெரியல. ஆனால் அது இல்லை. பார்ப்போம், கடைசியில் எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இல்லாட்டி வேண்டாம். கொஞ்ச நாளாக இந்த கீரன் ஸ்கூல் சேர்ந்ததுலேருந்து பொருள் அதிகமாக வாங்குறது இல்லை, அதனால தான் பொருள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுட்டோம், வேஸ்ட்டானதெல்லாம். அதில் போக மிச்சம் இருக்குது. இது வந்து ஏதோ அப்போ வாங்கின பஸ்ஸு தான். ஆனால் இதை வீலு எல்லாம் நொறுங்கிடுச்சு, நொறுக்கிட்டான். இந்த கதவுல வச்சு நொறுக்கிறது இந்த மாதிரி வேலை நிறைய பார்ப்பான். ஸோ அதனால் இதுவும் இது வேண்டாம். இது வந்து கீரன் பிறந்தப்ப அவனுக்கு வாங்கி கொடுத்தது. பத்திரமா இருக்குது, ஒன்றும் ஆகலை, இது இருக்கட்டும். அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த லாரியோட தலையெல்லாம் தனித்தனியாக கிடக்கும். இங்கே இருக்குது லாரி, இங்கே இருக்குது, அதோட தலை மண்டை தனியாக இருக்குது. அதை போடணும், போட்டு வச்சா கரெக்டாக இருக்கும். சரி, இது இங்கே இருக்கட்டும், இந்த பக்கம் வைக்கலாம். சேம் அதே மாதிரி இன்னொரு பஸ்ஸு. அந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட இருபது பஸ்ஸு என்னமோ வாங்கியிருந்தான். அதில் இருபது இருந்துச்சு. அதில் ஒரு நாலஞ்சு இருக்கும் போல் இருக்குது. அதில் ஒவ்வொன்றுத்தில் வீல் இந்த மாதிரி பிச்சு வச்சுருப்பான்.
வீல் இது வேஸ்ட்டு, இது இங்கே வைப்போம், கடைசியில் பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த வீடு வந்துட்டு கீரனோடது கிடையாது, அவங்க அப்பாவோடது. அவர் சின்ன வயசாக இருக்கும்போது வாங்கினதுன்னு சொன்னார். அவரோட தான் பத்திரமா வச்சுருந்தாங்க. இந்த கீரன் கிட்ட வந்த உடனே அது இந்த மாதிரி கதவு போச்சு, இந்த இந்த டாக் போச்சு, எல்லாத்தையும் பிடுங்கிட்டான். இங்கே மேலே இந்த புகை போடுறது அதுவும் பிடுங்கியாச்சு, இந்த சைடில் இருந்தது கீழே இருந்தது எல்லாத்தையும் பிச்சுட்டான். இந்த ஓகே, இது ஒன்று அது இருக்கட்டும், ஒன்றும் ஆகலை. ஆனால் அது அவர் சின்ன வயசில் வாங்கினதுன்றதுனால பத்திரமா இருக்கட்டும்னு வச்சுருக்கு. இங்கே ஒரு லாரி இருக்கா, நிறைய லாரி தான் வச்சுருப்பான் இவன். இந்த லாரியில் தலை இல்லை, பின்னாடி இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் இங்கே ஒன்று, இந்த லாரி வந்துட்டு ட்ரக்கு. ஓகே, உள்ளே வந்து சிங்கத்தை வச்சுருக்கு. இது கீரன் ஸ்கூல் சேர்ந்த ஃபஸ்ட் நாளாக செகண்ட் நாளும் வாங்கினான். வர வழியில் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினது. அதனால் இது பத்திரமா இருக்குது. ஸ்கூல் சேர்ந்துட்டதுனால அதிகமாக பொருள் யூஸ் பண்ணுறதில்ல. இது நல்லா இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இந்த லாரி பாவம், இந்த லாரி உடைக்க முடியாமல் உடச்சி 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 கடைசியில் இந்த இருந்தது மட்டும் தான் எடுத்தான். இது எடுக்க முடியல, ஏன்னா இங்கே இது போட்டிருக்கிறதுனால. ஸோ இது வேண்டாம். அடுத்து அதே பஸ்ஸு. என்ன கிரண்
மா
சொல்லு, வா.
சாப்பிட்டாச்சுமா.
சாப்பிட்டாச்சா? சரி வா, உன் பொம்மைலாம் எடுத்து வச்சிருக்கேன், வா க்ளீன் பண்ணலாம் வா. சரியா? வந்துட்டான் கிரண். எல்லாத்தையும் எடுக்காத, நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். நீ ஒன்று எந்திரிச்சு போ, இல்லாட்டி அமைதியாக உட்காரு, சரியா? இந்த பஸ்ஸில் ஒரு வீல் இல்லை, ஸோ இது வேணாம்.
மா
என்னம்மா இந்த லாரி வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. மெட்டலுங்கிறதுனால பாவம் தாங்கிட்டு இருக்கீங்க. குப் இது வந்து லாரி இல்லை, குப்பை தொட்டி, குப்பை லாரி. இங்கே பின்னாடி இருந்த அந்த குப்பை பாக்ஸ் மட்டும் கஷ்டப்பட்டு உடச்சி எடுத்துட்டான். ஆனால் மற்றதெல்லாம் அப்படியே நல்லா இருக்கு. சரி இது இங்கே வை, இங்கே வை, இங்கே இருக்கட்டும். இது நல்லா இருக்குது, இதெல்லாம் இங்கே வை. இது என்னது? இரு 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 இரு.
இல்ல
இது என்ன எடுத்துகிட்டு போகுது? இதில் பெட்ரோலா பாலான்னு தெரியலையே, ஏதோ ஒன்று. ஆனால் பெட்ரோலோ பால் வண்டியோ தெரில. இது ஓகே தான், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ஆகலை. வீல், அடடே வீல் எங்கடா இதில்?
தூக்கி
தூக்கி தூக்கி வீசிட்டியா?
வீசிட்டேன்.
எங்கே வீசின? குடு இங்கே, இது இங்கே வை. சரியா உட்காரு, இல்லாட்டி வெளியே எடுத்துகிட்டு போகாத, நான் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி தரேன். இது ஒரு லாரி, குட்டி லாரி. இது ஒன்று பத்திரமா இருக்கு. ஏ அது காட்டு, எங்கே காட்டுடா தரேன்.
லாச்சி எங்க
சரி கொடு பாக்ஸு. கீரனுக்கு தான் இந்த காட்டிட்டு போ அம்மாட்ட போ. எடுத்துகிட்டு ஓடிட்டான். வந்தான் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டான். அப்புறம் இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார், கீரன் பர்த்டேக்கு அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஆனால் இப்போ அதோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. பின்னாடி இங்கே இங்கே இருந்த இதுவே காணோம், அந்த மூடியே காணோம். அப்புறம் செல்லு எங்கே போச்சுன்னு தெரியல. செல்லு அது இந்த ஒயர் கனெக்ஷனு கொடுக்குற மாதிரி, இது சார்ஜ் போடுறது எங்கே இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் கிடச்சதுன்னா வச்சுப்போம், இல்லாட்டி இந்த கார் தூக்கி போட வேண்டியது தான். இப்போதைக்கு இருக்கட்டும் இங்கே. அடுத்தது என்ன? அடுத்தது இந்த ட்ரெயின். இந்த ட்ரெயினை அடிக்கடி வாங்குவான். ஆனால் இந்த ட்ரெயின் மட்டும் சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிடும். ஏன்னா ஓட்டிகிட்டே இருப்பான். பெட்டில் வச்சு ஓட்டுவான், சோஃபா மேலே வச்சு ஓட்டுவான். செல்லு காலியாகி செல்லு காலியாகி இப்போ அந்த மேலே மூடி காணோம், எதுவுமே காணோம். ஆனால் இதோட ட்ராக் மட்டும் பத்திரமா வச்சுருக்கான் கிரண். அடுத்தது லாரி. நான் சொன்ன மாதிரியே லாரி தான் நிறைய இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கே போனாலும் லாரி வாங்குவான் ஃபஸ்ட்டு. இது ஒன்று நல்லா இருக்குது, இது ஒன்றும் ஆகலை. இங்கே வெய்யி, திரும்பி எடுத்து எடுத்து களைச்சி வைக்காத. கிரண், இது என்னது?
காய் பாப்பா
என்ன கார் இது? ரோபோவா? கிரண் அதெல்லாம் வைக்கிறேன், நான் க்ளீன் பண்ணிட்டு வைக்கிறேன். இங்கே கூட சேம் அதே தான்டா இதுவும். ஆனால் இதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக காரு, இந்த லாரி மாதிரிலாம் வந்துச்சு. அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இது வந்து க்ரீன் கலரு, அது வந்து orange colour. Green green.
green
அங்கே எடுத்து போய் கச்ச கச்ச கச்சன்னு வைக்காத, சரியா? இந்த பஸ் ஏற்கனவே வச்சுட்டேன்னா இன்னொரு பஸ் இருக்கா என்னன்னு தெரியல. இது ஒன்று இருக்குது. ஓகே, அடுத்தது இது வந்துட்டு ரோபோட் காரான். இது வந்துட்டு இந்த பட்டன் அமுத்துனா ரோபோவாக மாறிடும். இதோ இந்த ரோபோ. இதெல்லாம் நவுந்துருச்சு பாவம், ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லோ கலர் ஓகே, நல்லாயிருக்கு. அது ஒன்று. அடுத்த லாரியோட நிலமையை பார்த்தா பாவமாக இருக்குது, ஒரு வீலையே காணோம். அது போக முன்னாடி கண்ணாடிலாம் உடச்சாச்சு. கண்ணாடி வராது, ஆனால் இங்கே இருந்ததெல்லாம் உடச்சி எடுத்துட்டான். சரி, வீலே இல்லை, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அடுத்தது வந்து ஜீப். இது பழனிக்கு போ திருத்தணிக்கு போயிருக்கும்போது வாங்கினான் ஜீப்பு. கடையே திறக்கல, வெயிட் பண்ணி கடை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தான் கிரண் இந்த ஜீப். கிரண் எல்லாம் டஸ்ட்டாக இருக்குது, அங்கே வெய், அம்மா வந்து தொடச்சி தரேன், சரியா? ஓகே, இந்த ஜீப் நல்லாயிருக்கு. அடுத்தது எங்கடா இதில் இருந்தது ஒன்று காணோம். கிரண் இதில் ஒன்று இருந்துச்சு, எங்கே எங்கே
தூக்கி
வர தூக்கி தூக்கின்றது. இது வந்து மியூசிக் வாசிக்கிறது கீரனுக்கு வாங்கினது. அவன் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினான். நிறைய யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இது ஒன்று இருக்குது, எங்கேயோ இருக்குது, எடுத்து போடணும். போட்டால் நல்லாயிருக்கும், ஓடும். அதனால் இது இங்கே வைப்போம். நான் அம்மா தொடச்சி தரேன், நீ துடைக்காத, நீ போ. இங்கே வை, அம்மா எல்லாத்தையும் தொடச்சிட்டு அப்புறம் கொடுக்குறேன், சரியா? இந்த அடுத்தது இந்த குட்டி குட்டி கார். அந்த லாரியில் வந்து இது இந்த மாதிரி கார் வரும், பிளாஸ்டிக் இது. இதில் ஒரு லாரி உயிரோடு இருக்குப்பா. இந்த ரோட் ரோலரோட நிலைமையை பார்த்தீங்களா? இது வந்து இதோட ஒரிஜினல் கலர் கிடையாது. இது வந்து கீரன் உருவாக்கியிருக்க கலரு. டிசைனிங் கீரன் தான் பண்ணான். இதோட டிசைனிங் பண்ணது யாருன்னா கீரன். அந்த பெருமை கீரனுக்கு தான் சேரணும். நல்லா இருக்கு கீரன் டிசைனு. மார்க்கர் வச்சு ஃபுல்லாக டிசைன் பண்ணி வச்சுருக்காரு சார். இந்தா வச்சுக்கோ. அடுத்தது மோட்டு. இது ஸ்நாக்ஸ் கடையில் கீழே விற்கிறாங்க மோட்டு பத்துலு. அதில் மோட்டு மட்டும் இருக்கான், பத்துலு இல்லை. ஓகே, இது இருக்கட்டும். அடுத்தது வந்து இந்த ஒயிட் கலர் காரு. எங்கே போனாலும் இந்த காரு லாரி மெயினாக வாங்கிடுவான். அதில் இது ஒன்று மிச்சம் இருக்கும் போல் இருக்குது. ஓகே, இதெல்லாம் பசில்ஸ் வாங்கினது. இது ரெண்டு பசில்ஸ் வாங்கின பேக். அதுக்குள்ளே சில பொருள் இருக்குது, காட்டுறேன். இது வந்து மெட்டல் காரு கீரண்டு, நல்லா இருக்கு, க்ரீன் கலர். ஓகே, அடுத்தது இதுக்கு வந்து மண்டை இல்லையே, இது வேஸ்ட்டு. கடைசியில் கிடச்சதுன்னா எல்லாத்தையும் எடுத்து போடலாம். இதெல்லாம் வந்து பிளாக் தான் கீ. இதெல்லாம் தனித்தனியாக கிடக்குது. இது நிறைய இருக்குது இன்னும், அதெல்லாம் அந்த பக்கம் இருக்குது, இன்னும் அந்த பக்கம் போகலை. இது முடிச்சுட்டு அங்கே போகலாம். அடுத்தது இது இது எங்கே பாதி காணோம். அந்த ஸ்லைட் பண்ணிட்டு வரும். இங்கே நம்ம ஏதாச்சும் வச்சோன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். இது இங்கே உள்ளதெல்லாம் காணோம், அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்ப்போம், இதுக்கு இருக்கட்டும். அடுத்தது இது ஜேசிபியா? ஆமாம், ஜேசிபி. இதில் இருந்த இந்த மெயின் கொக்கியை காணோம், அது எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இது மட்டும் தான் இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு. வீலு கலண்டு வந்துருச்சு. போகிற இடத்துலலாம் ஒன்று ஒன்று வாங்கிப்பான். இது ஒன்று. அப்புறம் இது வந்து மெட்டலில் வாங்கினது. இதெல்லாம் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீலை மட்டும் கழட்டிட்டான். ஆனால் பழசே ஆகலை, க்ளீனாக இருக்குது. அப்புறம் அந்த பஸ் லிஸ்ட்டில் இன்னொரு பஸ் இருக்குது, ஆனால் ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. ஸோ அதனால் இது வேண்டாம். இது இது வந்துட்டு அவங்க அப்பா ஸ்கூல் படிக்கும்போது பாட்டு கேட்குறதுக்காக வாங்கினது. நல்லா வச்சுருந்தார். இவன் கிட்ட கொடுத்த இவன் எடுத்து பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் பாட் பாட்டாக பிரித்து என்ன இருக்குன்னு உள்ளே செக் பண்ணி பார்த்துட்டான். எல்லாத்தையும் கழட்டிட்டான். மூடி எங்கேயோ கிடக்கும், அதை தேடி எடுத்து வைப்போம்.
ட்ரெயின் ரெண்டு வாங்கினா, ஒரே மாதிரி ரெண்டு வாங்கினா. இதில் ஓரளவுக்கு இருக்குது, தொடச்சா வச்சுக்கலாம். ஃபுல்லாக பழசாயிடுச்சு. இந்த ஸ்டிக்கர்லாம் பிச்சதுனால தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இல்லாட்டி நல்லா இருந்திருக்கும். சரி, இந்த பக்கம் வைப்போம். ஆ, இது கிடச்சிருச்சு லாரியோடது. இதோ ஜேசிபியோடது கிடச்சாச்சு. இந்த மண் எடுத்து போடுறது தான் வேலை இதுக்கு. இங்கே இங்கே எடுத்து வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது வந்துட்டு இந்த ரெண்டு பொம்மை வந்துட்டு கிண்டர் ஜாயில் வந்தது. அழகாக இருக்குது. இது இது கிண்டர் ஜாய், இதுவும் அதுதான், அதில் வந்தது தான். இந்த ரெண்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட பலது இருந்துச்சு. இது ரெண்டு இப்போதைக்கு இருக்குது. அடுத்தது இது வந்துட்டு பசில்ஸ் வாங்கினது. இதுக்குள்ளே பசில்ஸ் வந்துச்சு, டிமார்ட்டில் வாங்கினது. இது மூடியில் பசில்ஸ் எல்லாம் அங்கே கிடக்குது. இந்த அந்த இடத்துல இருக்குது, போகணும். அப்புறம் இந்த பஸ்ஸு, பஸ்ஸில் ஒரு வீல் இல்லை, எல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதும் இல்லை, அதனால் தூக்கி போட போகிறோம். இந்த பசில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ அங்கே போக போகிறோம். அங்கே.